ஆனால் மாடு இந்த மாடு பெருவெட்டு தாங்க மாடு. இது மாடு ரெண்டாயிரத்து கிடையாது, மூணாயிரத்து மாடு.
சரிங்க சரிங்க
நல்லா பெருவெட்டு, நல்லா இடப்பட்ட நீளம் இருக்கிற மாடுங்க.
சரிங்க.
நல்லா மடி செட்டு, நல்ல காம்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் மேலே கறவைத்திறன் கொண்ட மாடுங்க.
ம்.
உங்கள் ஃபார்முகளுக்குன்னு வச்சு செட் பண்ணிக்கலாம்.
எத்தனாம் ஈத்துங்க?
மூணாயிரத்து மாடு.
மூணாம் ஈத்து.
ஆ மூணாயிரத்துங்க.
சரி சரி.
மாடுக்கு ரெண்டாயிரத்துங்கிறது நம்ம மூணாயிரத்துங்க. அது எல்லாமே சொல்லிடுவோம். மாடு ரெண்டாயிரத்தா மூணாயிரத்தா பல்லு என்ன எல்லாம் தெளிவாக பார்த்துக்கலாம்.
சரிங்க.
உங்களுக்கு தெரியலனா நல்லா இருக்கு பாருங்க.
மடிசெட்டு நல்லா தெளிவாக இருக்குங்க.
மடி செட்டு பாருங்க, உதைக்கிறது பிடிக்கிறது எதுவுமே இல்லைங்க. இப்போ தெரியுதுங்களா?
சரி சரி சரி.
நல்லா காம்பெல்லாம் பிடிக்க உட்காந்தா பிடிக்கிறேங்க.
கண்டிப்பாக.
பால் நரம்பு எல்லாமே இருக்கு பாருங்க.
ஆ
நல்லா ஒரு நாலஞ்சு தைரியமாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
கறவை இருபது லிட்டருக்கு மேலேயே கறக்கும் மாடு.
சரி சரி.
நீங்கள் வேண்டாலும் மற்ற கறவை கொடுத்தாலும் நாற்பது ரூபாய் கம்மியெல்லாம் போகக்கூடிய மாடு.
அவ்வளோ போகும்.
ஆமாம், ஹெச்சை பொறுத்த வரைக்கும் அப்படி தானுங்க.
சரிங்க.
நம்ம வேண்டாம்னு சொல்லி கொடுத்தாலும் ஒரு நாலஞ்சு ஒரு நான் அஞ்சு மாதம் ஆறு மாதம் கறந்துட்டுங்க நான் கண்ணுக்குட்டி தனியாக பிரித்து வித்துடலாம்.
ம். சரிங்க. ஆ ஆ
இந்த மாதிரி மாடு வந்து ஒரு பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் காமிச்சு இந்த மாதிரி பெருவட்டாக இருந்தால் ஒரு நாற்பது ரூபா வரைக்கும் மாடு போகும் வத்தக்கறவையில்.
போகும்.
ஆமாங்க,
இது எப்படி வீடு தேவைகளுக்கு செட் ஆகுங்களா இல்லை பண்ணைகளுக்கு ஆகுங்களா?
பண்ணைகளுக்கு ஆகுனா வீட்டு தேவைக்கு. ஆனால் கருப்பு அதிகமாக இருக்குது, நம்ம காட்டு மேய்ச்சலில் வைக்கலாங்க.
சரிங்க. ம் ம் ம்
மெயினாக கருப்பு அதிகமாக இருக்கலாம், காட்டு மேய்ச்சலில் வைக்கலாங்க.
ம் ம் ம்.
ஆமாம், தைரியமாக வச்சுக்கலாம் நம்ம.
சரி.